Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். அக்டோபர் 5, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று அக்டோபர் 5ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக மதுரை மாவட்டம் ஏழுமலையில் 13 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரியில் 12 சென்டிமீட்டர் அளவிற்கும் மிக கனமழை பதிவாகியிருக்கு. சேலம் மாவட்டம் எடப்பாடியில் 10 சென்டிமீட்டர் கனமழையும், மேலும் பல உள் மாவட்டங்கள்ல கனமழை பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலத்தில் நிலவக்கூடிய மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடும், அக்டோபர் 13ஆம் தேதி முதல் கிழக்கு திசை காற்றின் மேக மாறுபாடும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. நாம் செப்டம்பர் மாதம் வெளியிட்டிருந்த அறிக்கையிலேயே வடகிழக்கு பருவமழை அறிக்கையிலேயும் அதே போல அக்டோபர் மாதம் வெளியிட்ட அக்டோபர் மாத அறிக்கையிலையும் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்துல இயல்புக்கு அதிகமான மழையும், குறிப்பாக உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாகவே இடிமழை தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும்னு கடந்த 2-3 நாட்களாகவே தென் மாவட்டங்கள்ல மழை தொடங்கி இருக்கும் சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் என பரவலாக இடிமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட அடுத்த 2-3 வாரங்களுக்கு அக்டோபர் 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல தமிழகத்தின் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்துல நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதே போல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் தான் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். இரவு நேரத்துல தான் இந்த இடிமழையின் தாக்கம் அதிகம் இருக்கும். குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல இந்த பகல் நேர வெப்பநிலையின் தாக்கம் அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் அதிகரித்து காணப்படும். கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 15 நாட்களுக்கு. அதன் பிறகு கடலோர மாவட்டங்கள்ல வெப்பத்தின் தாக்கம் குறைந்து பருவமழை படிப்படியாக தீவிரமடைந்து மழைப்பொழிவின் தாக்கமும் குளிர்ந்த வானிலையும் திரும்பும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல, குறிப்பாக பிற்பகல் நேரத்துல கடலோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்லையும், மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்துல பரவலாகவும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் என்பதை பார்த்து விடுவோம். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும்.
பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். குறிப்பாக பகல் நேரத்துல இறுக்கமான ஒரு புழுக்கமான ஒரு சூழல் தொடரும். பிற்பகல் நேரத்துல கடல் காற்று உள்நுழைந்து தெற்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா கடலோர மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு கொண்டு வரும். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை போன்ற தென்கடலோர மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பிற்பகல்லையே உருவாக தொடங்கும். அதே போல தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்கள்ல பிற்பகல் மாலை நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மாலை இரவு நேரத்தை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி, தேனி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள்லையும் பரவலாக பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். அதே போல பிற உள் மாவட்டங்களான மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களான திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லையும் மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் ஓரிரு இடங்கள்ல பலத்த மழையும் பதிவாகும்னு எதிர்பார்க்கலாம். சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் என பார்க்கும்போது கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். பகல்ல பிற்பகல் மாலை ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழையும் பிறகு நள்ளிரவு அதிகாலை நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல பரவலான இடிமழை, கடலோர மாவட்டங்கள்ல பிற்பகல் மாலை ஆங்காங்கேவும் இரவு அதிகாலை ஆங்காங்கேவும் ஒதுக்கி ஒதுக்கி இடியுடன் கூடிய மழை பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்டா விவசாயிகளாக இருக்கட்டும், தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் மழை இடையூறு இருக்கு என்பதை அறிந்து அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். குறிப்பாக அறுவடை செய்யும் தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு இரவு நேரத்துல பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். பிற பணிகளை பொறுத்த வரைக்கும் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் மற்றும் தெளிப்பு, நடவு போன்ற பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். கடலோர மாவட்டங்கள்ல பிற்பகல்ல இடையூறு கொடுக்கும் இடிமழையும் பிற மழைப்பொழிவு எல்லாமே மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல மட்டும்தான் இருக்கு. அதே போல மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். அதற்கு அந்த மழைப்பொழிவு நேரத்துல மரத்திற்கு அடியில் நிற்பது அல்லது இருசக்கர வாகனங்கள்ல பயணிப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக தென் மாவட்டங்கள், மதுரை, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள், திண்டுக்கல் போன்ற தெற்கு உள் மாவட்டங்கள்ல இந்த இடி மழையின் தாக்கம், இடியின் தாக்கம், மின்னல் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும். நன்றி.